திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் திருஞான சம்பந்தர் அருளிய தேவார திருப்பதிகங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் சம்பந்தர் திருச்சோற்றுத்துறையில் அருளிய அற்புதமான தேவார பாடல்களை பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் திருவேதிகுடி வருகிறார். அங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போகிறோம். தலத்து இறைவன் வேதபுரீஸ்வரர், இறைவி மங்கையர்கரசி, தீர்த்தம் வேத தீர்த்தம், தலவிருட்சம் வில்வ மரம். மூன்றாம் திருமுறை 78வது பதிகம், பண் சாதாரி.
முதல் பாடல். நீறுவரி ஆடரவோடு ஆமை மனவு என்பு நிரை பூண்பரிடபம் ஏறுவரி யாவரும் இறைஞ்சு கழல் ஆதியர் இருந்த இடமாம் தாறுவிரி பூகம்மலி வாழை விரை நார இணை வாழை மடுவில் வேறு பிரியாது விளையாடல் வளமாறும் வயல்வேதி குடியே. பாடலுடைய பொருள்: இறைவன் திருவெண்ணீரு வரிகளை கொண்ட அரவம், ஆமை, சங்கு, மணி, எலும்பு ஆகியவற்றை அணிந்து விளங்குபவர். இடப வாகனத்தை உடையவர். யாவராலும் போற்றப்படுபவர். ஆதி முதல் ஆனவர். அப்பெருமான் வீற்றிருக்கும் இடமானது பாக்கு வாழை மரங்களும் திகழவும் வாழை மீன்கள் துள்ளி குதித்து விளையாடும் வளம் பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருவேதிக்குடியே ஆகும். இரண்டாவது பாடல். சொல் பிரிவிலாத மறை பாடி நடம் ஆடுவர் தொல் ஆனை உரிவை மற்புரி புயத்து இனிது மேவுவர் எந்நாளும் வளர் வானவர் தொழ துற்பரிய நஞ்சு அமுதம் ஆக முன் அயின்றவர் இயன்றதொகு சீர் வெற்பரையன் மங்கை ஒரு பங்கர் நகர் என்பர் திருவேதிகுடியே. பாடலுடைய பொருள்: இசையோடு பிரியாத சொற்களை கொண்ட மறையை பாடி நடனம் புரியும் சிவபெருமான் யானையின் தோலை உரித்து அதனை தோளில் தரித்து கொண்டவர். விண்ணோர் தொழுது போற்ற நஞ்சினை உண்டு கண்டத்தில் தேக்கியவர். மலையரசன் மகளை ஒரு பாகமாக கொண்டவர். அப்பெருமானின் இடமாவது திருவேதிக்குடியே ஆகும். மூன்றாவது பாடல். போழும் மதி பூணரவு கொன்றை மலர் துன்று சடை வென்றி புகமேல் வாழுநதி தாழும் அருளாளர் இருளார் மிடரர் மாதர் இமையோர் சூழும் இரவாளர் திருமார்பில் விரிநூலர் வரிதோலர் உடைமேல் வேழ உரி போர்வையினார் மேவுபதி என்பர் வேதிகுடியே. பாடலுடைய பொருள்: இறைவன் பிறை மதியும் நாகமும் பூண்டிருப்பவர். கொன்றை மலர் தரித்துள்ள சடைமுடியில் கங்கையை கொண்டு விளங்கும் அருளாளர். திருமார்பில் பூணூல் கொண்டவர். அழகிய புலித்தோலை உடையாக கொண்டு அதன் மேல் யானையின் தோலை உரித்து போர்த்தியவர். அப்பெருமான் மேவும் தலம் திருவேதிக்குடியே ஆகும். நான்காவது பாடல். காடர் கரிகாலர் கனல் கையர் அனல் மெய்யர் உடல் செய்யர் செவியில் தோடர் தெரிகீழர் சரி கோவணவர் ஆவணவர் தொல்லை நகர்தான் பாடல் உடையார்கள் அடியார்கள் மலரோடு புனல் கொண்டு பணிவார் வேடம் ஒளியான பொடி பூசி இசைமேவு திருவேதிக்குடியே.
பாடலுடைய பொருள்: சிவபெருமான் இடுகாட்டை இடமாக கொண்டவர். யானையின் தோளினை உரித்து அதனை கொன்று கூற்றுவனாக திகழ்ந்தவர். தீயினை கரத்தில் கொண்டவர். தீயணைய சிவந்த வண்ணத்தினர். தோட்டினை காதில் கொண்டவர். இடபவாகத்தை உடையவர். அப்பெருமான் தொன்மைமிக்க நகரமான அடியார்கள் பாடி போற்றும் புனித நீரால் பெய்து மலர் வழிபாடு செய்து மிகுதியான திருநீறு அணிந்த திருக்கோலத்தினராய் வீற்றிருக்கும் இடம் அருள்மணம் மிகும் திருவேதிக்குடியே ஆகும். ஐந்தாவது பாடல். சொக்கர் துணைமிக்க எயில் உக்கர முனிந்து தொழும் மூவர் மகிழ தக்க அருள் பக்கம் உறவைத்த அரணார் இனிது தங்கு நகர்தான் கொக்கரவம் உற்றபொழில் வெற்றி நிழல் பற்றி வரி வண்டிசை குலாம் மிக்க அமரர் மெச்சினிது அச்சமிடர் போக நல்கு வேதிகுடியே. பாடலுடைய பொருள்: பிரானார் பேரழகு கொண்டவராய் அனைவரும் மயக்கமுறுமாறு திகழ்பவர். முப்புறங்களை சாம்பலாகுமாறு செய்த நாளில் ஆண்டிருந்த அரக்கர் மூவரும் வணங்கி போற்ற அவர்களை காத்து அருள் புரிந்தவர். இப்பிரான் இனிதே வீற்றிருக்கும் நகரமானது மாமரங்கள் சலசலப்புடன் ஓசை எழுப்பிடவும் வண்டுகள் இசை ஒலிக்கவும் விண்ணோர் தம் அச்சமும் இடரும் நீங்குமாறு போற்றும் திருவேதிக்குடியே ஆகும். ஆறாவது பாடல். செய்ய திருமேனி மிசை வெண்பொடி அணிந்து கருமான் உரிவை போர்த்து ஐயமிடும் என்று மடமங்கையொடு அகம் தெரியும் அண்ணல் இடமாம் வையம் விலை மாறிடினும் ஏறு புகழ் மிக்கு இழிவிலாத வகையார் வெய்ய மொழிதன் புலவருக்கு உரை செய்யாத அவர் வேதிகுடியே. பாடலுடைய பொருள்: சிவபெருமான் சிவந்த தன் திருமேனியில் திருநீறு பூசி விளங்குபவர். கரிய யானையின் தோலை உரித்து போர்த்தியவர். தாருகாவனத்து முனிபத்னியர்களிடம் சென்று பிச்சையேற்று திரிபவர். அப்பெருமான் வீற்றிருக்கும் இடமாவது உலகில் இயல்பாக வளமை குன்றி மாறுபாடு கொள்ளினும் தம் வள்ளல் தன்மையால் புகழும் குறைபடாது புலவர் பெருமக்களுக்கு நன்மொழி கூறி ஆதரிக்கும் பெற்றியுடையார் விளங்கியோங்கும் திருவேதிக்குடியே ஆகும். ஏழாவது பாடல். உன்னி இருபோதும் அடிபேணும் அடியார்த்தம் இடர் ஒல்க அருளி துண்ணி ஒரு நால்வருடன் ஆனிழல் இருந்த துணைவன் தன் இடமாம் கன்னியரோடு ஆடவர்கள் மாமணம் விரும்பி அருமங்கலமிக மின்னியலும் துன்னிடை நன்மங்கையர் இயற்று பதிவேதிகுடியே. பாடலுடைய பொருள்: பகல் இரவு என்ற இரு வேளைகளிலும் தியானித்து நின் திருவடியை போற்றும் அடியார்களின் அல்லல்களை தீர்த்து அருள் பாலிப்பவர் சிவபெருமான். அவர் சனகாதி முனிவர்கள் நால்வருக்கும் கல்லால மரத்தின் கீழ் இருந்து தட்சிணாமூர்த்தியின் திருக்கோலம் தாங்கி அறப்பொருளை அறிவுறுத்தியவர். அத்தகு பெருமானாக விளங்கும் சிவபெருமான் கன்னி பெண்களும் ஆடவர்களும் சிறப்பான வகையில் திருமணம் கொள்ளும் அரியதொரு மங்கள திருநாளில் விளக்கிடல், நலங்கிடல், சிகையை அணி செய்தல், மலர் முடித்தல், அம்மி மிதித்தல் போன்ற சுப சடங்குகளை நடத்தி வைக்கும் சிறிய இடையை உடைய சடங்கியற்றும் தகுதி வாய்ந்த பெண்டிர் வாழும் திருவேதிகுடியே. எட்டாவது பாடல். உரக்கர நெருப்பு எழ நெருக்கி வரைபற்றிய ஒருத்தன் முடிதோள் அரக்கனை அடர்த்து அவன் இசைக்கு இனிது நல்கி அருள் அங்கணன் இடமாம் முறுக்கிதழ் மடக்குடி மடந்தையரும் ஆடவரும் மொய்த்த கலவை விரைக்குழல் மிக கமழ விண்ணிசை உலாவு திரு வேதிகுடியே. பாடலுடைய பொருள்: கைலை மலையை பெயர்த்து எடுக்கலுற்ற ராவணனின் வலிமையான கரங்களும் முடிகளும் தோளும் அனல் கொண்டு வருந்துமாறு அடர்த்திய பெருமானார் பின்னர் அவ்வரக்கனின் இசைக்கு இறங்கி இனிது அருள் புரிந்தவர். அப்பெருமானின் இடமாவது குவிந்த இதழ்களையுடைய மங்கையரும் ஆடவரும் நல்மணம் வீசும் கலவையை கூந்தலில் பொருத்தமுற தடவிட அதன் நனிமணம் விண்வரை பரவும் செம்மை பெரு திருவேதிகுடியே. ஒன்பதாவது பாடல். பூவின் மிசை அந்தணனோடு ஆழிபொலி அங்கையனும் நேட எரியாய் தேவும் இவர் அல்லர் இனி யாவர் என நின்று திகழ்கின்றவரிடம் பாவலர்கள் ஓசை இயல் கேள்வியது அறாத கொடையாளர் பயில்வாம் மேவரிய செல்வ நெடுமாடம்வளர் வீதி நிகழ் வேதிகுடியே. பாடலுடைய பொருள்: தாமரை மலர்வாழ் அந்தணனான நான்முகனும் சக்கராயுதம் விளங்கும் திருமாலும் தேடி நின்றிட இவ்விருவரையும் பார்த்தவர்கள் இவர்கள் தேவராகார் இனி கடவுளாவர் தான் யாவர் சிவனேதான் என அறுதியிட்டு கூறும்படியானவரின் இடம்தான் யாது? புலவர்களின் ஓசையினிமை உடைய ஏற்றமிழ் பொருளை கேள்வியால் கேட்டறியும் கொடையாளர் வாழ்வதும் நெடிய மாடங்கள் வீடுதோறும் பெருகி விளங்கும் திருவேதிக்குடியே ஆகும். பத்தாவது பாடல். வஞ்ச அமணர் தேரர் மதிகேடர் தம்மனத்து அறிவிலாதவர் மொழி தஞ்சமென என்றும் உணராத அடியார் கருது சைவன் இடமாம் அஞ்சு புலன் வென்று அறுவகை பொருள் தெரிந்து எழு இசை கிளவியால் வெஞ்சினம் ஒழித்தவர்கள் மேவி திகழ்கின்ற திருவேதிகுடியே. பாடலுடைய பொருள்: வஞ்சனையுடைய சமணர்களும் பௌத்தர்களும் கெட்ட மதியை உடையவர்களே. அவர்கள் கூறும் சொற்கள் பற்றுக்கோடற்றவை என கருதும் அடியார்கள். தியானிப்பதற்கேற்ற சிவனார் ஐம்புலன்களை வென்றடக்கி அறுவகை சமய நெறிகளை நன்கு தெரிந்து ஏழிசைக்கு உரிய சுரங்களை அறிந்து இசை பாடல்களால் விரும்பி போற்றி பணிகின்ற இடமே திருவேதிக்குடியாகும்.
இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். கந்தமலி தன்பொழில் நன் மாடமிடை காழிவளர் ஞானமுணர் சம்பந்தன் மலி செந்தமிழின் மாலை கொடு வேதிகுடி ஆதி கழலே சிந்தசெய்ய வல்லவர்கள் நல்லவர்கள் என்ன நிகழ்வெய்தி இமையோர் அந்த உலகெய்தி அரசாளும் அதுவே சரதமானை நமதே. பாடலுடைய பொருள்: தன்னார் பொழில்கள் சூழ்ந்த சீர்காழி எனும் பதியில் ஞானம் விளங்குகின்ற ஞானசம்பந்தனின் செம்மை சீர் தமிழ் கொண்டு திருவேதிக்குடியில் வீற்றிருக்கும் ஆதி பரம்பொருளான இறைவனின் திருவடியை சிந்தித்து போற்றுபவர்கள் நல்லவராய் திகழ்வார்கள். மறுமையில் விண்ணுலகினை அடைந்து அறப்பேற்றினை அடைந்து கைவரப் பெறுவார்கள். இஃது எம் ஆணை. இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருவேதிகுடியில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகத்தை பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான தேவார திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.